வணக்கம் நண்பர்களே, RK DTH Service YouTube சேனலை தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இன்றைக்கி நான் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏர்டெல்லில் 3000 ரூபாய்க்கு கொடுத்து 1 இயர் பிளான் ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன சேனல்ஸ் வருது ப்ளஸ் என்ன சேனல் வரலன்றது இந்த வீடியோக்குள்ளே முழுமையாக பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கூட பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்புறம் தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு நியூ கனெக்ஷன் ஏதாவது தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலியமாக புக் பண்ணுறோம், கொரியர் மூலியமாக புக் பண்ணுறோம். டிடி சம்மந்தமான கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் ப்ளஸ் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். அதுக்கான சொல்யூஷன் என்னால் முடிஞ்சவரை நான் சொல்லிடுறேன். வாங்க நம்மளே இப்போ நம்ம வீடியோ ஏர்டெல்லில் இதுக்கு முன்னால் ஒரு நியூ கனெக்ஷன் நீங்கள் வாங்கியிருப்பீங்க. அதாவது 1 மந்த்து 6 மந்த் தான் லாஸ்ட்டாக இருந்தது. இதுக்கு முன்னால், அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா 1 மந்த்து 6 மந்த்து 1 இயர்னு கொடுத்துருந்தாங்க. இடையில இந்த 1 மந்த்தும் 1 இயரும் கட்டாயிருந்தது. 6 மந்த் மட்டுமே கண்டினியூ ஆனது. ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, 3000 ரூபா கொடுத்து நீங்கள் வாங்குற மாதிரி வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு 1 இயர் ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. அதாவது நம்ம டாடா பிளே இருக்குங்க இல்லையா, இதுக்கு முன்னால் டாடா பிளே எவ்வளோ 3000 கேஷ்பேக்குன்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க இல்லையா. ஸோ டாடா பிளேக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, டாடா பிளேயால் நீங்கள் 3000 ஒன் டைம் கொடுத்து வாங்கிட்டீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு நீங்கள் தேவையான போது சேனலை ஆர்டர் பண்ணிக்கலாம், ரிமூவ் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம ஏர்டெல்லில் அப்படி கிடையாது. நீங்கள் ஒன் டைம் 3000 கொடுத்து வாங்கிட்டீங்க அப்படின்னா ஒரு இன்ஸ்டாவில் இது உங்களுக்கு முற்றிலும் 365 நாள், அதாவது 12 மாதத்துக்கான வேலிடிட்டி கண்டிப்பாக குறையாது. ஏன் அப்படின்னா 3000 கேஷ்பேக்குன்ற மாதிரிலாம் கொண்டு வந்து 3000 கொடுத்து வாங்குறோம் இல்லைங்களா, இதில் வேலிடிட்டி குறையாது. உங்களுக்கு டாடா பிளேக்கு இதுக்கும் வித்தியாசம் இதுதான். ஆனால் இதுக்கு ஒரு நியூ கனெக்ஷனாக வாங்குறீங்க அப்படின்னா இதோட package name super star HD பேக்குன்னு சொல்கிறாங்க. இதில் உங்களுக்கு 50க்கும் மேற்பட்ட தமிழ் லாங்குவேஜ் வரும், ப்ளஸ் 1 இயர்க்கான வாரண்டி வந்துடுது. இந்த 50க்கும் மேற்பட்ட தமிழ் லாங்குவேஜ் சொன்னேன் இல்லைங்களா, அதில் உங்களுக்கு HD பொறுத்தளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 HD வருது. அதாவது என்னென்னா Sun TV, K TV, Sun Music, Vijay TV, இது 4 ஹெச்டியில் வருது. மீதி எல்லாமே நார்மலாக கவர் ஆகிடுது. இதில் உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 5, கிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 5 வருதுங்க இல்லைங்களா. இதில் ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஜோதி டிவி நம்ம எக்ஸ்ட்ரா பைசா ஆர்டர் பண்ணி தான் பார்க்குற மாதிரி இருக்கும். இதை பற்றி வேறு எதனா சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.